இந்திய சினிமாவே வியந்து பார்க்கும் கலைஞன் உலகநாயகன் கமலஹாசன். எப்போதுமே பரபரப்புக்கும் இவருடைய ட்விட்டருக்கும் பஞ்சமே இருக்காது. ஏதாவது ஒரு ட்விட்டரை போட்டு அந்த ட்விட்டரை படிக்கிறதுக்காகவே வந்துட்டு பல பேர் லைப்ரரி லைப்ரரியா சுத்துவாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே விமர்சனையாகவும் தமிழ் நயம் மாறாத வகையிலும் ஏதாவது ட்வீட் பண்ணிக்கிட்டே இருப்பாருங்க. இதனாலேயே வந்துட்டு கமலஹாசனை பற்றின சர்ச்சைகள் அவ்வப்போது எழுந்துகிட்டே வந்துச்சு. அது மட்டும் இல்லாம சமீப காலமாகவே கமலஹாசன் அரசியல் சம்பந்தப்பட்ட பல கருத்துக்களை தன்னுடைய சமூக வலைதளத்துல வந்துட்டு பதிவிட்டு கொண்டே வந்துட்டு இருக்காரு. சில மாதங்களுக்கு முன்பு தான் தன்னுடைய வீட்டிலேயே வந்துட்டு தவறி விழுந்த கமலஹாசன் எலும்பு முறிவு ஏற்பட்டு சில மாதங்களுக்கு மருத்துவமனையிலேயே உடல்நலையின்மை காரணமாக அனுமதிக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில இன்று இரவு அவரது வீட்டில் தீ விபத்து ஏற்பட்டிருக்கான். இது குறித்து தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் கமலஹாசன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அவரது பணியாளர்களுக்கு நன்றி சொல்லியிருக்காரு. தீ விபத்தில் இருந்து அவரை காப்பாத்துனதே அவருடைய பணியாளர்கள் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, கிட்டத்தட்ட மூணாவது மாடியில தீ விபத்து ஏற்பட்டிருக்கு. எல்லாருமே தீ விபத்துல இருந்து தப்பிச்சிருக்காங்களாம். ஆனா கமலஹாசன் வந்துட்டு நம்மளுடைய வேட்டையாடு விளையாடு படத்துல இருந்து வரா மாதிரி மூணாவது மாடியில இருந்து எகிரி குதிச்சிருக்காருன்னா பாத்துக்கோங்க. இருந்தாலும் யாருக்கும் எந்த காயமே வரல அப்படின்னு சொல்லிட்டு குட் நைட்னு சொல்லியிருக்காருங்க. கமலஹாசனுக்கு மட்டும் சமீப காலமாக அடி மேல அடி விழுந்துட்டு இருக்கு. ஆல்ரெடி ஒரு அரசியல் கட்சி கமலஹாசன் மேல ஏகப்பட்ட வழக்குகள் போட்டு வந்துகிட்டே இருக்காங்க. இப்ப வேற அவங்களுடைய அண்ணன் வந்துட்டு செத்துருக்காரு. மேலும் இப்படி அவர் வீட்டுல தீ விபத்து, இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தா கமலஹாசனுக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்குமோ அப்படின்னு பல பேர் பேசிட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப thanks.